தூரமா நின்றீங்கன்னா அட்வான்ஸ் பண்ணீங்கன்னா நான் போய் அவங்கள போய் குழந்தைய கூட்டிட்டு வந்து உங்க கையில கொடுக்கறது தான். குழந்தை எல்லாமே ப்ராடக்ட் எல்லாமே ஹெல்த்தியா இருக்குது, எல்லாமே இருக்கு.
ஏங்க நீங்க யாருன்னு எனக்கு தெரியாதுங்க.
ஆனா நீ சொன்னா ஹோல்டு பண்ணுவேன், இல்லைன்னா இதையும் நான் விட்டுருவேன், என்னால ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு சொல்லி சொல்றேன்.
சென்னையில் குழந்தைகளை கடத்தி விற்ற வழக்கில் கைது செய்யப்பட்ட பெண் குழந்தைகளை பேரம் பேசும் ஆடியோ வெளியாகி பரபரப்பை கிளப்பியுள்ளது.
இவங்க சொன்னாங்க. சரின்ட்டு நான் ஃபார்வர்ட் பண்ணாங்க.
ஏங்க எனக்கு அனுப்பிச்சது அப்படியே ஃபார்வர்ட் பண்ணேன். எனக்கு என்ன தெரியும்?
ஒரு நிமிஷம் அண்ணா, ஒரு நிமிஷம்.
ஆ.
நான் வந்து என் கமிஷனை சொல்லல, எதுவுமே சொல்லல.
ம்.
அவளுக்கு நைட் எனக்கு வந்தது, நான் அப்படியே ஃபார்வர்ட் பண்ணிட்டேன். இந்த கூமுட்ட அக்கா வந்து என்கிட்ட ஃபோன் பண்ணி காலையில கேட்டிருக்கணும்.
ம்.
என்கிட்ட எதுவுமே கேட்கல.
ம்.
ஏன்னா எனக்கு குடுக்கறவ வந்து கமிஷன் வைக்காம தரவே மாட்டான்.
ம்.
நான் வெளியே எடுத்துட்டு வர்றதுக்கே கஷ்டமாயிரும்.
ம்.
இதுக்கு முன்னாடி நான் பண்ணியிருக்கேன்.
இப்போ நான் அவர்கிட்ட பேசிட்டேன்.
இது ஒன்னும் ப்ராசஸ் கிடையாது.
ஆ.
நான் ஒண்ணு சொல்றேன்ல, நீங்க தூரமா நின்றீங்கன்னா அட்வான்ஸ் பண்ணீங்கன்னா நான் போய் அவங்கள போய் குழந்தைய கூட்டிட்டு வந்து உங்க கையில கொடுக்கறது தான்.
ஆ.
குழந்தை எல்லாமே ப்ராடக்ட் எல்லாமே ஹெல்த்தியா இருக்குது, எல்லாமே இருக்கு.
ஏங்க நீங்க யாருன்னு எனக்கு தெரியாதுங்க.
ஆனா இது வந்து இல்லீகலா பண்ற விஷயம், புரியுதா?
ஆ.
ஆச்சு அந்த பாப்பா இல்லையாம்மா?
ஃபர்ஸ்ட் ஆனா ஒரே நாள்ல முடிஞ்சிரும்ண்ணா. நீங்க எப்படி சொல்றது, ஒரு ரூபா பேரம் பேசினா கூட அவளுக்கு வச்சுக்க மாட்டாளுக. கட கடன் முடிச்சு விட்டுருவாளுக கைக்கு வந்த உடனே.
ஆ.
அவளுக்கு அதை முடிச்சுட்டு இப்ப அடுத்தது அனுப்பி விட்டாங்க. இப்ப நீ சொன்னா ஹோல்டு பண்ணுவேன், இல்லைன்னா இதையும் நான் விட்டுருவேன், என்னால ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு சொல்லி சொல்றேன். ஏன்னா அதான் 12 ரூபாய்க்கு ஓகே சொல்லிட்டால வெயிட் பண்ணு, நான் இனிமே கன்ஃபார்ம் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு.
அம்மா அவரு ஒரு கனவே கண்டாருமா அந்த குழந்தைய வச்சு. ஒரு போட்டோ வச்சு அந்த அவ்வளோ காலையில அழுகுறாருமா.
ஆனா உண்மைதானா? ஆனா இப்ப கூட உங்களுக்கு 18 டேஸ் பேபினா அது.